கேரளா ஸ்டைல் செம்மீன் மப்பாஸ் செய்முறை. அடுப்பை பற்ற வைத்து அதில் ஒரு பாத்திரத்தை வைக்கவும். பாத்திரம் சூடானதும் ஐம்பது எம்எல் அளவு தேங்காய் எண்ணெயை ஊற்றவும். எண்ணெய் சூடானதும் சோம்பு மற்றும் வெந்தயத்தை போடவும். இரண்டும் சேர்ந்து கொஞ்சம் பொரிந்ததும் பொடி பொடியாக நீளவாக்கில் நறுக்கிய இஞ்சியை போட்டு வதக்கவும். அதனைத் தொடர்ந்து சிறிய அளவிலான பச்சை மிளகாயை ஐந்து முதல் ஏழு வரை இரண்டாக கீறி சேர்த்து வதக்கவும். இதன் பிறகு பொடி பொடியாக நறுக்கிய இரண்டு வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். வெங்காயம் வதங்கிய பிறகு நன்கு கழுவி வைக்கப்பட்டுள்ள பிரான் சேர்த்து அதனுடன் தேவையான அளவு மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து வதக்கவும். இவை அனைத்தும் நன்கு வதங்கி பச்சை வாசனை போனதும் முதலில் எடுக்கப்பட்ட திக்கான தேங்காய் பாலை இரண்டாக பிரித்து முதலில் அரை கப் அளவு மற்றும் சிறிதளவு காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்து வேக விடவும். பிரான் நன்கு வெந்து மசாலா வாசனை போனதும் மீதமுள்ள திக்கான தேங்காய் பாலை அதில் சேர்த்து விடவும். இப்பொழுது குழம்பு திக்கான பதத்திற்கு வந்ததும் மேலாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி இறக்கினால் செம்மீன் மப்பாஸ் ரெடி.